omnamashivaya நமசிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். thiruvasagam எனும் தேனை நாம் உருகி உருகி பகுதி பகுதியாக படித்து வருகிறோம். அந்த வகையில் இப்பொழுது நாம் திருப்பொற்சுண்ணம் என்ற பகுதியில் உள்ள பாடல்களை படித்து வருகிறோம். திருப்பொற்சுண்ணம் என்பது தமிழ் பெண்கள் தங்களுடைய உடலில் பூசிக்கொள்வதற்கான வாசனை திரவியங்களை இடிக்கும்போது பாடும் பாடல்களாகும் என்று பார்த்தோம். பாரதியார் சொல்வார் தன் கவிதையிலே, சுண்ணம் இடிப்பார்தம் சுவமிகுந்த பண்களிலும் தன் மனதை பறிகொடுத்ததாக சொல்வார். இறைவனின் இனிய தன்மையை இந்த பகுதியில் மாணிக்க வாசகர் பெண்கள் பாடுவதாக பாவித்து பாடுகின்ற அழகை நாம் ரசிப்ப ரசிக்க வேண்டும். இப்பொழுது நான்காவது பாடல். காசணி மின்கள் உலக்கையெல்லாம் காம்பணி மின்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்தாடுங்கச்சி திருவேங்க திருவேகம்பன் செம்போர் கோயில் கோயில் பாடி பாச வினையை பறித்து நின்று பாடிப்பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. பதப்பொருள்: உலக்கையெல்லாம் உலக்கைகளுக்கெல்லாம் காசு அணிமின்கள், மணி வடங்களை கட்டுங்கள், கரை உரலை கருமை நிறமுள்ள உரல்களுக்கு காம்பு அணிமின்கள், பட்டு துணியை சுற்றுங்கள், நேசமுடைய அடியவர்கள் இறைவனுடுத்து அன்புடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று நிலை பெற்று விளங்குக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்து ஆடும் உலகமெல்லாம் புகழ்ந்து கொண்டாடுகின்ற கச்சி திருவேகம்பன் காஞ்சி மன மாநகரில் உள்ள திருவேகம்பனது செம்பொன் கோயில் பாடி செம்பொன்னால் செய்யப்பட்ட திருக்கோயிலை பாடி பாச வினையை தலையாகிய இரு வினைகளை பறித்து நின்று நீக்கி நின்று பாடி திருவருளை பாடி பொற்சுண்ணம் பொன் போலும் வாசனை பொடியை நாம் இடித்தும் நாம் இடிப்போம் வாருங்கள் என்று கூப்பிடுகிறார். காம்பு என்பது பட்டின் ஒரு வகை. காம்பினொடு நேத்திரங்கள் பணித்தருள வேண்டும் என்ற சுந்தரர் வாக்கை இங்கே ஒப்பு நோக்க வேண்டும். கருங்கல்லார் செய்யப்பட்ட உரல் என்பதைத்தான் கரை உரல் என்கிறார். அடியார்களிடத்திலும் ஆலயத்திலுமே இறைவன் விளக்கமுற்று இருக்கின்றான் ஆதலின் உயிர்கள் உயிர உய்தற் பொருட்டு அவை வாழ வேண்டும் என்கிறார். அதைத்தான் நேசமுடைய அடியார்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி என்றும் திருவேகம்பன் செம்போர் செம்பொற் கோயில் பாடி என்றும் மாலர நேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணெனத் தொழுமே என்று சிவஞான போத சூத்திரத்தையும் இந்த பாடலோடு ஒப்பு நோக்கலாம். இதனால் அடியாரையும் ஆலயத்தையும் வாழ்த்த வேண்டும் என்று மாணிக்கவாசகர் இந்த பாடலின் வழியாக அறிவுறுத்துகிறார். அடுத்த பாடல். அருகெடுப்பார் அயனும் அரியும் அன்றி மற்றிந்திரனோடு அமரர் நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மிற்பின் பல்லது எடுக்க ஒட்டோம் செறிவுடையும் மதில் எய்த வில்லி திருவேகம்பன் செம்பற் கோயில் பாடி முறுவர் செவ்வாயில் நீர் முக்கண முக்கணப்பர் காடப்பொற் சுண்ணம் இடித்தும் நானே. முக்கணப்பர்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நானே. அயனும் அரியும் பிரமனும் திருமாலும் அருகு எடுப்பார், அருகெடுத்தலாகிய பணியை செய்வார் அன்றி அவர்களைத் தவிர மற்ற ஏனையோராகிய இந்திரனோடு அமரர் இந்திரன் முதலாகிய வானுகுலத்து அவர்களும் நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் முணுமுணுக்கின்ற தேவ கணங்களும் நம்மின் பின்பு அல்லாது நமக்கு பின் அல்லாமல் எடுக்க மாட்டோம், அவ அருகினை எடுக்க விடமாட்டோம். செறிவுடை நெருங்கிய மும்மதில் மும்முர் முப்புறத்தை எய்தவில்லி எய்து அழித்து வில்லை உடையவனாகிய திருவேகம்பன் திருவேகம்பனது செம்பொற் கோயில் பாடி செம்பொன்னாலாகிய கோயிலை பாடி முறுவல் செவ்வாயினீர் நகையோடு கூடிய சிவந்த வாயினை உடையவி உடையவர்களே, முக்கண் அப்பர்க்கு ஆட மூன்று கண்களை உடைய எம் தந்தைக்கு பூசிக்கொள்ளும் பொருட்டு பொற்சுண்ணம் பொன்போலும் வாசனை பொடியை நாம் இடித்தும் நாம் இடிப்போம் வாருங்கள். அருகு எடுத்தலாவது என்பது அருகம்புல்லை எடுத்து பசுவின் நெய்யில் தோய்த்து தலை முதலிய இடங்களில் தெளித்தல். இதனைத்தான் நெய் பேற்றுதல் நெய்யேற்றுதல் என்றும் கூறுவார்கள். தேவ கணமாவது சித்தர் முதலிய பதினெண் கணத்தை இவர்கள் அயனும் மாலும் தம் அதிகாரத்தில் முதலில் சென்று அருகெடுத்தலை கண்டு மனம் புழுங்கி ஒன்றும் செய்ய மாட்டாதவராய் இருப்பார்கள் என்றும் அதைத்தான் நறுமுறு தேவர் கணங்கள் என்றார். அத்தகைய தேவர்களுக்கும் முன்னே அவர்களுக்கு முன்னே நாம் முந்திச் சென்று அருகு எடுப்போம், நம்மிற் பின்பு அல்லது எடுக்க ஒட்டோம் என்கிறார். இறைபணியில் ஈடுபட்டோர் இந்த மாதிரி போட்டி போட்டுக்கொண்டு அந்த ஆனத்தில் ஆனந்தத்தில் திளைத்து அந்த மாதிரியான செயல்களில் செயல்பட வேண்டும் என்கிறார். இதில் அதனால்தான் முருவர் செவ்வாயினீர் அவர்கள் ஆனந்தத்தில் மூழ்கி இருந்த இருப்பதால் அப்படி கூறுகிறார். இதனால் இந்த பாடலின் வாயிலாக இறைபணியில் உள்ள அந்த மிகுதியான ஆனந்த அந்த கொப்பளிப்பை பற்றி மாணிக்கவாசகர் அருமையாக எடுத்துரைக்கிறார். அடுத்த பாடல்.
உலக்கை பல ஓச்சுவார் பெரியர் உலகமெல்லாம் உரல் போதாதென்றே கலக்க அடியார் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நான்மலர் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடிப்பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. உலகமெல்லாம், இந்த உலகத்து முழுவதுமாக உரல் போதாது என்று, உரல்களை வைப்பதற்கு இடம் போதாது என்று சொல்லும்படி பெரியவர் பலர் உலக்கை பல ஓச்சுவார், பல உலக்கைகளை கொண்டு ஓங்கி இடி இடிப்பார்கள். உலகங்கள் போதாது என்று, உலகங்கள் பலவும் இடம் போத மாட்டா என்னும்படியாக அடியவர்கள் கலக்க, அதாவது ஒன்று கூடி காண வந்து நின்றார், பார்ப்பதற்கு வந்து நிற்கிற நிற்கின்றனர். நலக்க நம் நாம் நன்மை அடைய அடியோமை ஆண்டு கொண்டு, அடியார்களாகிய நம்மை ஆட்கொண்டு அருளி நாள் மலர் அன்று அலர்ந்த தாமரை மலர் போன்ற பாதங்கள் திருவடிகளை சூடத் தந்த, நம் சென்னி மேல் சூடிக்கொள்ளும்படி கொடுத்த மலைக்கு மருகனை, மலையரசனுக்கு மருமக மருகனாகிய இறைவனை பாடி பாடி பலகால் பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் பொன் போலும் வாசனைப் பொடியை நாம் இடித்தும் நாம் இடிப்போம் வாருங்கள். பொற்சுண்ணம் இடித்தலில் அடியார்க்குரிய ஆர்வத்தை காட்டுகிறார் இந்த பாடலில். அதைத்தான் உலக்கை வள ஓச்சுவார் பெரியர் நலக்க அடியவர் வந்து நின்றார் என்று கூறுகிறார். நலக்க என்பது நலம் என்பது வினைச்சொல்லாக வந்ததாகும். இதனால் பொற்சுண்ணம் இடித்தலில் அடியார்க்கு உள்ள ஆர்வத்தை விவரித்து கூறுகிறார் மாணிக்க வாசகர். இத்துடன் இந்த பகுதியில் உள்ள பாடல்களை நிறைவு செய்துவிட்டோம். இனி வரும் நாளில் மற்ற பாடல்களை பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். omnamashivaya. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam.